இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா டிரைவர்களுக்கான ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். ஃபஸ்ட் டைம் நீங்கள் குவைத்துக்கு வரீங்க அப்படின்னா Avenues Mall மாதிரி ஒரு பெரிய பார்க்கிங் ஏரியாவுக்கு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் அங்கே பார்க் பண்ணிவிட்டு நீங்கள் வேறு ஒரு கிரவுண்ட் ஃப்ளோருக்கோ இல்லை ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கோ செகண்ட் ஃப்ளோருக்கோ போகிறீங்க அப்படின்னா நீங்கள் போயிட்டு வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஃப்ளோரில் பார்க்கிங் பண்ணுனீங்க, எந்த ஏரியாவில் உங்கள் வண்டி இருக்குது அப்படிங்கிறத வந்து உங்களால் கண்டுபிடிக்கவே முடியாது. ஸோ இதில் இருந்து தப்பிக்கிறதுக்கு நீங்கள் அவென்யூஸ் போன்ற மால்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக போகும்பொழுது எந்த ஏரியாவில் நீங்கள் பார்க்கிங் பண்ணுறீங்க, P1ஆ P2ஆ P3ஆங்கிறத வந்து அந்த ஏரியாவை வந்து நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கணும். அந்த ஏரியானா நீங்கள் உங்கள் கார் எந்த ஏரியாவில் பார்க் பண்ணியிருக்கோ அந்த ஏரியாவில் P1ன்னு போட்டிருப்பாங்க, இல்லைனா P2ன்னு போட்டிருப்பாங்க, இல்லைனா P3ன்னு போட்டிருப்பாங்க. போட்டு ஒரு சீரியல் நம்பர் ஒன்று போட்டிருப்பாங்க. 496, 498, 560 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீரியல் நம்பர் இருக்கும். இல்லை சூக்கு 1 2 3 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர்ஸ்லாம் இருக்கும். ஸோ அந்த நம்பர்ஸை வந்து நீங்கள் எந்த ஏரியாவில் உங்கள் காரை பார்க் பண்ணிக்கிறீங்களோ அங்கே வந்து நீங்கள் நல்லா தெளிவாக வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பர்ச்சேசிங் போயிட்டீங்க அப்படின்னா உள்ளே போனீங்கன்னா கடலாட்டம் இருக்கும். ஸோ நீங்கள் எந்த திசையில் போனீங்க, எங்கே ரிட்டன் வாரீங்கிறது உங்களுக்கே தெரியாது. நீங்கள் வேறு ஒரு எக்ஸிட்டில் நீங்கள் வெளியில் வந்தாலும் உங்களுடைய கார் எங்கே போட்டிருக்கீங்கன்னு சொல்லிட்டு அந்த நம்பர் இருந்துச்சுன்னா அதை வச்சு ஈஸியாக வந்து நீங்கள் ட்ரேஸ் பண்ணி உங்கள் வண்டியை எடுக்க முடியும். நீங்கள் சப்போஸ் அர்ஜெண்ட்டாக போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு சீரியல் நம்பரையும் நோட் பண்ணாமல் நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வண்டியை அந்த இடத்துல இருந்து கண்டுபிடிக்கிற, அந்த பார்க்கிங்குள்ளே கண்டுபிடிக்கிறது வந்து மிக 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 ரொம்ப கடினமான விஷயம். அதனால் நம்ம குவைத்தில் இருக்கக்கூடிய புதுசாக வண்டி ஓட்டக்கூடிய டிரைவர்கள் அவென்யூஸ் போகிறது மாதிரி இருந்துச்சுன்னா, இல்லை போகிறீங்க பார்க் பண்ணிவிட்டு வண்டியை பார்க் பண்ணிவிட்டு நீங்கள் மேலே போகிற மாதிரி இருந்துச்சுன்னா கம்பல்சரி நீங்கள் எந்த ஏரியாவில் பார்க்கிங் பண்ணுறீங்க அப்படிங்கிறத வந்து ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் வண்டியில் தான் இருக்கிறீங்க அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. வெளியில் போகிறவங்க கம்பல்சரி ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு போனால் மட்டும்தான் உங்கள் வண்டியை கண்டுபிடிக்க முடியும். இல்லை நீங்கள் ஃபோட்டோ எடுக்காமல் போயிட்டீங்க அப்படின்னா உங்கள் வண்டியை வந்து கண்டுபிடிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு செயல். இதுக்கு முன்னாடி யார் ஏதும் எந்த ஏரியாவில் பார்க் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத கவனிக்காமல் மேலே போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு வந்து வண்டியை வந்து தேடின அனுபவம் இருந்துச்சுன்னா அவங்க மறக்காமல் நமக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் எவ்வளோ நேரம் தேடி கண்டுபிடிச்சி உங்கள் வண்டியை எடுத்தீங்க அப்படிங்கிறதையும் வந்து எனக்கு மறக்காமல் தெரிவிங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வேறு எதுவும் குவைத்தை பற்றின ஏதாச்சும் அப்டேட் தேவைப்படுச்சுன்னா நமக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிட்டு குவைத்தை பற்றி உங்களுக்கு வேறு எதுவும் தகவல் தேவைப்படுச்சுன்னா நமக்கு தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரிவிக்கலாம். அதற்கான வீடியோவும் வந்து எடுத்து நான் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். நன்றி.